Hi hello friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து திருவிழா, அதுக்காண்டி போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டு 2 நாள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லை. நான் வீட்டில் தான். மீனா வந்து திருச்சி எங்கேயோ போயிருந்தாங்க. எங்கே மீனா? திருச்சி தான் மீனா. வேலூர் எங்கேயோ வந்து அவங்க கோயிலுக்கு வந்து போயிருந்தாங்க. என்னால் வர முடியல. அதனால் இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கன்னா இடையோட்டை பக்கத்தில் வந்து தலையில் தேங்காய் உடைப்பாங்க, அந்த போக போகிறோம். நம்ம ஊரில் தலையில் தேங்காய் உடச்சு தான் போட்டிருப்போம். அந்த ஊரில் போய் நாங்கள் எடுத்ததில்லை. எங்கள் எக்ஸ்ட்ரான கோயில் வந்து அந்த கோயில் தான். சரி, அதனால் இன்றைக்கி வந்து அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
நான் மேக்ஸிமம் வந்து சின்ன வயசுலேருந்து அதிகமாக இந்த டைமில் வந்திருக்க மாட்டேன். எப்பயாச்சும் தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல வந்தேன். போன வருஷம் போக முடியல.
போன டைம் ராஜாத்தி இவங்கெல்லாம் போயிருந்தாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்னைக்கு தான் போகிறேன்.
இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில இடத்துல பார்த்துருக்கலாம், சில இடத்துல பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. சரி, எப்படி தான் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
ஜாலியாகவும் இருக்கும். ஒரு திருவிழாவுக்கு நம்ம போயிருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட சுவாரஸ்யங்கள்லாம் புரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எந்திரிச்சு அப்பாட்ட போ. உண்டியல் உண்டியல் போறேன். இந்த வாங்கிக்கிறேன்.
தூக்கு தூக்கு தூக்கு. அப்பா வெயிட் பண்ணுறாரு. ஏறுங்க ஏறுங்க.
கீழே வந்து கார் நிறுத்திட்டு எங்க போகுது?
பாப்பா அண்ணா எங்க? அண்ணா எங்க?
அவங்க வந்து 3 4 5 6 7 8 9 10.
திருவிழாவா?
சாயம் போடுறான்.
ம்.
ஒரு இத்தனை கார்.
சின்ன கோயில் தான் அவங்களுது.
வெளியூர்ல இருக்காங்கடா பூரா.
எல்லாமே வெளியூர்காரங்க.
எல்லாம்.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் ஆகுங்க. இடைக்கோட்டை அப்படின்ற ஏரியாவில் தான். இந்த இப்போ நாங்கள் போயிட்டுருக்க வழியுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ராஜாத்தியவங்க ஊர் வழியில் தான். கயலும் கண்மணியும் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க யதார்த்தமாக. நாங்களும் வந்து பேசினோம். கோயிலுக்கு இந்த மாதிரி போகிறோம் பாப்பா வரீங்களான்னு கேட்டதுக்கு இல்லத்தா வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி உங்கள் வீட்டு வழியில் தான் போயிட்டுருக்கோம், சரி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே அப்படியே பேசிட்டு வச்சிட்டேன்.
போகிறோமா?
ஃப்ளாட் போகிற எப்படி போட்டிருக்கேன்.
போய் என்னடா நல்லா முதல்ல இப்படி இல்லடா. இந்த அங்கதான் ஒரு பைக்
கார் பாரு.
இதுல கூட ஆகு வரேன்.
இல்லை இல்லை, இங்கேருந்து நடக்க முடியாது. அம்மானால
இது இது இது
இதான் இது சாப்பாடு போடுறாங்க.
ஒரு கோயிலை கட்டிக்கிட்டியா?
இந்த பிள்ளை வேற தூங்கிடுச்சு.
போக முடியாது.
செல்லு எடுத்துட்டு போற பாப்பா.
போண்ணே போண்ணே கன்னிவாடி, அதான் கன்னிவாடி.
நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து முளைப்பாரிலாம் போட்டிருந்தாங்க. நம்மளே போட சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பாப்பா இந்த வருஷம் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, பாப்பா வச்சுட்டு அங்கே வந்து ஒரு 2 நாள் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து இந்த வருஷம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். பவித்ராலாம் போட்டிருந்தா அவங்க எல்லாம் மொதல் நாளே வந்து வந்துட்டாங்க. அவங்களையும் பார்த்துட்டு சரியான கூட்டங்க. சரி வந்து அன்னதானம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் போனதும் வந்து ஒரு 12 ஆயிருச்சு. போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டு போய் நம்மளும் அடுத்த தேங்காய் உடைக்கிறது பார்க்குறதுக்கு லைனில் நிற்கணும், அதனால வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நேராக சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
அம்மா சார், இந்த பிள்ளை எப்படி? சாம்பார் பொரியல் பாக்குது பாரு மீனா, அப்படின்னா பாக்குது பாரு. திரும்பி கை நீட்டு.
இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு கோயில் இருக்குங்க, அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில். அந்த கோயில்லையும் தான் திருவிழா. ரெண்டு சாமியும் வந்து ஒரே டைம் தான் வந்து திருவிழா வந்து வச்சுருப்பாங்க. அங்கேயும் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தோம். ஐஸ் விற்றுக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ஐஸ் சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி வாங்கி சாப்பிடு, இருமிட்டு வேறு இருக்க, இதில் ஒன்றும் பண்ணாதா அப்படின்னு. அப்படியே என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே சாப்பிட்றோம், என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே, பரவாயில்ல வாங்கிட்டு அப்படியே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
எப்படி ஊதுனா? ஏய் இங்க பாரு ஊதுது. இப்படியா ஊதுணும்? ஏ இங்க பாரு ஊதுது பாரு. கொடுக்காதம்மா அந்த பிள்ளைக்கு ஐஸு.
பாப்பாவுமே தூக்குன்னு சொல்லி நான் நச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் உடைக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு இடத்துல வந்து கிரவுண்டு மாதிரி அந்த இடத்துக்கு வந்து வர சொல்லிட்டாங்க. அங்கே ஃபுல்லாக வந்து குளிச்சுட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. தேங்காய் உடைக்கிற இடத்துல வந்து சமமாக வந்து தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு அந்த தேங்காய் உடைக்கிற ஆட்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இந்த கேப்பில் வந்து மகிழினிக்கு பசி வேறு எடுத்துருச்சுங்க. களி கிண்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். காரில் வச்சு அப்படியே ஊட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். இந்த கூட்டத்தில் மணி வந்து ஒரு பக்கம் சிக்கிட்டாரு, நான் வந்து ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தேன் பாப்பாவை வச்சுக்கிட்டு.
காவல்துறை அங்க வந்துருவாங்க. அந்த முன்னாடி நிக்கிறத உட்காருமா, உட்காருங்க, கீழே உட்காருங்க, உட்கார்ந்து பாருங்க. அம்மன் உங்களுக்கு பண்ண பாருங்க. கம்பத்து முன்னாடி நிக்கிற இங்க கொஞ்சம்.
இந்த தேங்காய் உடைக்கிற இடத்துல மற்ற ஆள்கள் யாருமே உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி சுற்றி வந்து கட்டை வச்சு ஃபுல்லாக வந்து கட்டி விட்டாங்க. ஆனாலும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்க ஆளுகள்லாம் வந்து எல்லாம் மறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து போலீஸ்லாம் வந்து கீழே உட்காந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இனி கம்பத்தில் விளக்கேற்றுறதுக்காக எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. இனி இந்த கம்பத்தில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் தாங்க வந்து தலையில் தேங்காய் உடைக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. தலைமுறை தலைமுறையாக வந்து இந்த மாதிரி தலையில் தேங்காய் உடைக்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது அப்படின்றதெல்லாம் எனக்கு சரியாக தெரியாதுங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துமாவே இந்த மாதிரி வந்து எங்கள் கோயிலில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் எல்லாத்துக்குமே வந்து முன்னோடி கடவுளாக வந்து இந்த mahalaxmi சாமி தான் வந்து சொல்லுவோம். மணிமே வந்து சரியான க்ரௌடில் வந்து மாட்டிக்கிட்டாரு. இனி அந்த தாத்தாவுக்கு சாமி வந்து தான் வந்து அருளெல்லாம் வந்ததுக்கப்புறம் தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஊர்லேயும் வந்து mahalaxmi கோயில் இருக்குங்க. அங்கே வந்து ஆடி மாதம் வந்து தலையில் தேங்காய் உடைப்பாங்க. அந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஒரு 5-6 வருஷமாக தான் வந்து தலையில் தேங்காய் உடைச்சி அங்கே சாமி கும்பிட்டுருக்காங்க. நான் அந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம ஊரில் இருந்து நான் வார வாரம் மேக்ஸிமம் வந்து எங்கள் ஊரில் இருக்க mahalaxmi கோயிலுக்கு போயிடுவேன். இங்கே மாசி மாதம் ஒரு டைம் தான் வர்றதுக்கே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேண்டுதல் வச்சு தலையில் தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து கங்கணமெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் தான் தலையில் தேங்காவே உடைக்க முடியும்.
முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே உட்கார்ந்து எல்லாமே பார்க்கலாம்ல. முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே உட்கார்ந்து சொல்லுங்க. கோயிலுக்காரர் சுய கேட்க, கோமாளி சுய கேட்க போறாரு.
தேங்காய் உடைக்க ஆரம்பித்தோடனே கூட்டம் ஃபுல்லாக போட்டு அடைச்சிட்டாங்க. உள்ளே யாரையும் விட மாட்டாங்க. ஆனால் முன்னாடி இருக்க ஆட்கள் வந்து மறைச்சிக்கிட்டாங்க. தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு 60 காய் என்னமோ உடச்சிருந்துருக்காங்க. அந்த தாத்தா அந்த 60 காயுமே அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் வந்து உடச்சி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரியான க்ரௌடுங்க. எல்லாம் தேங்காய் உடைக்கிறத பார்த்துட்டு ஆர்வமாக வந்து கிட்டத்தட்ட வந்து சுற்று வட்டார கிராமம் ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரி திருச்சி பக்கத்தில் இருக்க மேட்டு மகாதானபுரம் அப்படின்ற ஏரியாலையும் வந்து mahalaxmi கோயிலையும் தேங்காய் உடைப்பாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா சித்ரா பௌர்ணமிக்கு வந்து உடைப்பாங்க. இந்த கோயிலில் வந்து மாசி அமாவாசை அன்னைக்கு வந்து இங்கே தேங்காய் உடைச்சி சாமி கும்பிடுவாங்க. சரியான திருவிழா மாதிரியே இருக்கும். திருச்சிக்கிட்டே இருக்க மேட்டு மகாதானபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த கோயிலில் இன்னுமே வந்து ஒரு பாக்ஸில் வந்து நம்ம பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கையில் இருந்தே இந்த மாதிரி நம்ம mahalaxmi கோயிலில் வந்து தலையில் தேங்காய் உடைக்கிற ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கு. அதை இன்னுமே வந்து அந்த இடத்துல எக்ஸிபிஷன் மாதிரி எல்லாம் அந்த தேங்காய் உடைச்ச பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானும் வந்து நேரில் பார்த்துருக்கேன். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தது. அதுக்கப்புறம் எனக்கு இன்னி வரைக்கும் போகிறக்கு அங்கே வாய்ப்பே கிடைக்கல.
ஏன்பா தூக்கவா? சரி ராஜி போயிட்டு வரோம், நேரமாச்சு. ரித்வி நகரா கூப்பிடணும், போய்ட்றோம். நாளைக்கு சாயங்காலமா? இங்கேயா? சரி முடிஞ்சா வரோம். நான் மட்டுமா? பிறந்த நாள் ட்ரீட்டுங்கடா.
இதுல வேற காலையில என் மகன் ஹாப்பி பர்த்டே மாமான்னு சொல்லிட்டு.
என்னது? ஏ வேணாம் வா போலாம், அப்புறம் நேரமாச்சு. அடிக்க முடியாது, அடிக்க முடியாது, வேஸ்ட் அது. இந்தா ஏய் வேணாம்டா, ஏ போலாம். சரி சரி போய்ட்றேன். சரிம்மா போய்ட்றேன். சரி துரையா.
ரித்வினையும் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டுட்டு தாங்க நாங்கள் மட்டும் போயிருந்தோம். தம்பிக்கு வந்து 3 o'clockலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும். நாங்கள் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாகும் ஸ்கூல்லே வைங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் அப்பா எல்லாமே மிஸ் ஆகிட்டோம், அங்கங்கே ஒரு ஆள் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாருமே தேடி கண்டுபிடிச்சி எல்லாம் கிளம்புறக்கே வந்து ஒரு 2:45 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு நம்ம அவசர அவசரமாக போக முடியாது அப்படின்றதுனால தான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கொஞ்ச நேரம் அவனை வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து நகர்றதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிருச்சுங்க, அவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சு. தேங்காய் உடச்சி முடித்தோன்னே தான் எல்லாருமே வந்து கிளம்புனாங்க.
வலிக்குது, மூக்க பிடிச்ச வலிக்காதான். ஐயோ,
எதுக்கு பேனா எடுக்கிறக்கா? தரல இன்னொன்னு கோவம்.
மூக்கு பிடிக்குது.
ஏகத்தடை.
இல்ல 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 இல்ல, ஐயோ, மூக்கு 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 போச்சு.
தராது கொண்ட நான் எடுத்துக்கிறேன். பேனா
எதுக்கு பொழப்பா உனக்கு?
என்ன செய்த?
ஐயோ, எதுக்கு எதுக்கு
என்ன
என்ன அடிக்குது?
என்ன செய்யற?
பேனா கேக்குறா, தரல, கை காலெல்லாம் கிறுக்கிக்கிறான்னு சொல்லி அதுக்கு அடிக்கிறா.
மூக்க வேற பிடிக்கிறா? சரி, இந்த தர விடு. பேக்கா கையில் எழுதக்கூடாது, கையில் எழுதக்கூடாது.
இது ஒரு ஊரு,
கை
இதுக்கு என்னமோ ஒரு ஊர் பேர் சொல்லுவாங்களே.
வாய சந்தோஷம். கையில எழுதுனீன்னா அடிப்பேன்.
ம் கையில்
ஏய் பாத்தியா, அவ கையில எழுதாத.
என்ன டபுள் ரோடு ஆயிடுச்சு. ஒரு சில இடங்கள்ல சிங்கிள் ரோட்லயே வண்டி ஓடுது.
ஏய்
இங்க வர, இங்கே பிளாட்டு போட்டுருக்காங்க. பிளாட்டு பிளாட்டு
இந்த ட்ரெஸ்ஸு மகிழினிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அந்த ஒரு பந்தா
கட்டிட்டாங்கம்மா.
மரமெல்லாம் பெருசாயிடுச்சு, கட்டடம் வேற கட்டிட்டாங்க.
இன்னும் அடுத்தடுத்த வகுப்பு வருதுல்ல.
அங்க ஒரு இது நம்ம இது ஒரு
இது வந்து ஸ்கூல்லயே ஊர்லயே ரெடி பண்ணி அனுப்புறாங்க. ஸ்கூல் பஸ்னா
எப்படி
வா
அண்ணா அண்ணா இங்கே வா.
நீ தூக்கி போட்டுக்க அவனை.
ஏ அண்ணா அண்ணா இல்லைப்பா சாமி அண்ணா இல்லைப்பா இல்லைப்பா.
இங்க இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா, முன்னாடி வா.
போ, அங்கிட்டு போ.
ஏ அங்கே அண்ணா அண்ணோட அண்ணோட
இங்க இங்க வா, இங்க வா சாமி, வா சாமி, வா வா வா.
தாத்தாட்ட போ சாமி.
3 பேர் இருக்காங்களா?
வீட்டுக்கு தான் போறோம்.
அவ்வளவு வீட்டுக்கு போய் போலாம்.
அண்ணா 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 அண்ணா
எங்க எங்க ஒண்ணு பாரு.
சாயமா மூக்குல என்னது போட்டா எங்க போவோம்?
அது எங்க போனோம்? அந்த ட்ரெஸ் போட்டா
இந்த ட்ரெஸ் போட்டு எங்க போயிட்டு வரீங்கன்னு கேக்குறேன்.
நான் உன்னை கூப்பிடுறதுக்கா அந்த ட்ரெஸ் போட்டு வந்தேன்.
ஓகேவா?
எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க, ஏமாத்துறாங்க. ஏ தம்பி,
பொய் சொல்றாங்களா?
பொய் சொல்றாங்க.
இல்ல சாமி.
ஐ
நீ நேற்று கோயிலுக்கு போனீங்களா? எங்களெல்லாம் விட்டு போட்டு நாங்க வந்தோமா?
அப்படியா?
டான்ஸ் ஆடினியா? ஏன் ஏ அப்புறம் எதுக்கு நீங்க வந்த ஸ்கூலுக்கு?
என்ன பார்க்க? கேமலா? பேனலா?
பேனலை பார்க்க வந்தோம்.
என்ன பேனலு? பேனல்னா?
அண்ணா.
தாத்தா பேனா தருதான்.
ஆஹா, நீ போ.
பொம்மையை பார்த்தோன்னே யாரும்மா வாங்கி கொடுத்தா இத்தனை பொம்மை துப்பாக்கி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். மாமா தாண்டா வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ அவங்கெல்லாம் எங்கே வந்தாங்க, நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கிராஸ் கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
எங்க மையம்மா இங்கே பாரு, ரித்வின் இங்கே பாரு, அம்மாவை பாரு, நல்லா இருக்கா?
கண்ணு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. திரும்பி இன்றைக்கி வெயிலில் போயிட்டு வந்தனால. வந்தோடனே அம்மா வந்து லைட்டாக எண்ணெய் வச்சு விட்டாங்க. பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு கொடுக்கா நான் சீவி விட்றேன் அப்படின்னு சொன்னால், நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஹேர் ஸ்டைல்லாம் போட்டதே இல்லை. கமெண்ட்ஸில் கூட சொல்லிகிட்டே இருந்தீங்க, ஹேர் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணுங்கக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு சீவ தெரியாதுங்க, அதனால தான் மேக்ஸிமம் வந்து நான் சேஞ்ச் பண்ணாமையே இருந்தேன். அந்த பொண்ணு நான் சீவி விட்றேங்க்கா அப்படின்னு சொன்னனால சீவி விட்டுருந்தா நல்லா இருந்துச்சு. மணியும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படி சரி இன்றைக்கி ஒரு நாள் இருக்கேன், நாளைக்கு ஏதாச்சும் வெளியே போகிற மாதிரி இருந்தால் நாளைக்கு இதே மாதிரி சீவிட்டு போகிறேன். அந்த பொண்ணு ஃப்ரீயாக இருக்கப்போ கூப்பிட்டு நானும் சீவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எந்திரி.
போதும், அரை வாழை மட்டும் போட்டு போடுங்க, அரை சட்டி மட்டும்.
இந்த வரேன்.
டியூட்டிலேருந்து வரையில் வந்து அவரோட பில்லோ கவர்ஸ் அது கூட பெட்ஷீட்லாம் கொண்டு வந்திருந்தார். அத்தை ஹாட் வாட்டர்லாம் எப்பயுமே வந்து வாஷிங் சோடா போட்டு தான் ஊற வைப்பாங்க. அதே மாதிரி போட்டு ஊற வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்படியே காற்றுல பறக்க வச்சுட்டாரு. ஈவினிங் ஆயிடுச்சு. நைட் ஃபுல்லாக ஊறட்டு காலைல எழுந்திரிச்சோன்னு துவைச்சி போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு இப்பயே வந்து ஊற வைக்கிறோம் ஹாட் வாட்டரில்.
இன்னும் கொஞ்சம் ஊற்று எடுத்து கொஞ்சோண்டு இருந்தா அப்போ அந்த பிள்ளைகளுக்கு கை காலை கழுவி விடுறதுக்கு.
அடுத்து என்னோடய நைட் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் வந்து தோசை ஊற்ற வேண்டிய வேலை இருக்குது. ஸோ வந்து சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்த ஒரு ஃபீல் உங்களுக்கும் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் மனசார நம்புகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.